ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற உன்னதமான நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேவனுடைய சமூகத்தில் ஒரு சில வசனங்களை வாசித்து அதை தியானிக்க போகிறோம். பயப்படாதேங்கிறதான தலைப்பிலே ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவராயிருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பேசி வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதான அநேக பயங்களை நீக்குவதற்கு இந்த காலை நேர ஜெபம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பயப்படாத மனிதர்கள் யாருமே என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. விதவிதமான பலவிதமான பயங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு அவர்களை அலக்களிக்கும் போது அந்த வேதனைகளிலிருந்து, அந்த விதமான பயங்களிலிருந்து கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனங்களாய் இருப்பார்கள் என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் வந்து அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே உங்கள் என்று சொல்லி ஆண்டவராய் இருக்கிற தேவன் ஒவ்வொருவரோடு கூட ஆறுதல் படுத்துகிறதையும், அவர்களுக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவின் கிரியைகளை நான் நிர்மூலமாக்குவேன், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறதையும், உன்னை நான் பலப்படுத்துவேன் என்று சொல்லி பயப்படாதே என்று சொல்லுகிறதையும் அநேக அற்புதமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவன் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். இந்த காலை வேளையிலையும் ஒரு ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் இணைந்து வாசிக்க போகிறோம். ரெண்டு சாமுவேல் ஒன்பது ஏழு வாசிக்கலாம். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த வசனம் மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனம். இழப்பிலே இருக்கிறவர்களுக்கு, தேவையில இருக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நன்மைகள், கிருபைகள், இரக்கங்கள், தயவு கிடைக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறதோடு மட்டுமல்ல, இந்த வசனத்திலே நம்ம வாசிக்கிறபடி சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவராய் இருக்கிற தேவன் யோனத்தானின் யோனத்தானின் மகனாய் இருக்கிற மேவிபோசேத்திற்கு சொல்லுகிறதாக இந்த வசனம் அமைகிறது. நல்லா கவனிக்க வேண்டும். இந்த வசனத்தை தாவீது ராஜா சொல்லுகிறார். தாவீது ராஜா எந்த சூழ்நிலைமையில் சொல்லுகிறார் என்று சொன்னால், இவர் ஆட்டிற்கு பின்னாடி, ஆடுகளுக்கு பின்னாடி போன இவரை ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணி அவருடைய குடும்பத்திலிருந்து வேறு பிடித்து சவுலோடு கூட, சவுல் ராஜாவோடு கூட இணைத்து பல யுத்தங்களை பண்ணி கடைசியில சவுலே வெறுக்கக்கூடிய வகையில காணப்பட்டு இவர் காட்டுக்கு போய் வனாந்தரமான இடங்களில் அலைந்து திரிந்து, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுல் ராஜாவுக்கும் மற்ற படைகளுக்கும் பல யுத்தங்கள் நடந்த பொழுது அந்த யுத்தத்திலே சவுல் ராஜாவும் யோனத்தானும் மரித்து விடுகிறார்கள். மரித்த அந்த நாட்களுக்கு சில நாட்களுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த தாவீதும் யோனத்தானும் பேசிக்கொள்ளுகிறார்கள். தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் இருக்கிற ஒரு நட்பு என்னவென்று சொன்னால், நம்ம கிராமங்களை சொல்லாங்க பாருங்க, நகமும் சதையுமாக இவர்கள் இருக்கிறார்கள், இவர்களை என்ன செய்ய முடியாது, பிரிக்கவே முடியாது என்று சொல்லி சொல்வார்கள் பார்த்தீங்கன்னா. அதே போல இவர்களுடைய நட்பு வசனம் சொல்லுகிறது, தாவீது மற்ற ஸ்திரீகளை சிநேகிக்கிறதை காட்டிலும் ரொம்ப அதிகமா யோனத்தான சிநேகித்தார், அன்பு பாராட்டினார் என்று சொல்லி வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். நன்றாய் கவனிங்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அப்படிப்பட்ட ஒரு நட்போடு கூட இந்த யோனத்தானும் தாவீதும் பழகி அன்போடு கூட நடந்து வந்தார்கள். அவர் பழகின அந்த நாட்களிலே யோனத்தானுக்கு நன்றாய் தெரிந்தது, சவுல் ராஜாவுக்கு அப்புறம் நான் ராஜாவா வர முடியாது, இந்த தாவீது தான் என்ன செய்ய போகிறாரு, ராஜாவா வரப்போகிறாரு என்று சொல்லி கருத்திலே கொண்டவராக ஒன்று சாமுவேல் இருபதாவது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறாரு. யோனத்தான் சொல்லுகிறதை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேல் இருபது பதினைந்துல இவ்வாறாக அவர் சொல்லுகிறார். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் இருபது பதினைந்து. கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு விடாமலும் இருக்க வேண்டும் என்றான். உம் என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான் என்று இந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். இப்போ யோனத்தான் அதற்கு முன்பதாகவே அவருடைய வாழ்க்கையில தெரிகிறது. நடைமுறையை பார்க்கும்போது சில காரியங்கள் நமக்கு தெரியும் பார்த்தீங்களா. அதே மாதிரி இவர் முன்னாடியே உடன்படிக்கை ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு தாங்க. தாவீதும் யோனத்தானும் உடன்படிக்கை பண்ணி கொள்ளுகிறார்கள். என்ன உடன்படிக்கைன்னா, நாங்கள் ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு கடந்து போனதுக்கு அப்புறம் எங்களுடைய சந்ததிகள்ல யாராவது இருப்பாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு உம்முடைய கண்களில தயவு கிடைக்க வேண்டும், உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார்கள். அந்த உடன்படிக்கையில அப்படியே அவர் என்ன செய்கிறார், தயவை பாராட்டுகிறதாகத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. இப்போ தாவீது ராஜா ராஜாவாக வந்து விட்டார். சமஸ்த இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாக வந்து விட்டார். ராஜாவாக வந்ததுக்கு அப்புறம் அங்கே சில சம்பவங்கள் காரியங்கள் நடைபெறுகிறது. ரெண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஒன்பது ஒன்று நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாய் இருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். ஒன்பது மூணுல, அப்பொழுது ராஜா, தேவ நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியா இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. தாவீது ராஜா அவருடைய அரண்மனையில கேட்கிறாரு, விசாரிக்கிறாரு மக்களை பார்த்து. அப்பொழுது சீபா என்கிறதான சவுல் ராஜாவுடைய வேலைக்காரன் அங்கே காணப்படுகிறான். அந்த சீபாவிட்ட இவர் விசாரிக்கும் பொழுது, யாராவது யோனத்தானுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களா, நான் அவர்களுக்கு தயவு செய்ய வேண்டும், அவர்களுக்கு நான் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி இவர் கேட்கிறார். அப்படி கேட்ட பொழுது சீபாங்கிறதான வேலைக்காரன் சொல்லுகிறான், யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு மகன் இருக்கிறான் என்று சொல்லி சொன்ன பொழுது சவுல் உடனே அந்த மகனை அழைப்பீங்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்லா நீங்க கவனிங்க. அப்ப உடனே அழையுங்கள் என்று கூப்பிடுகிறார். அப்ப அழைத்த பொழுது உடனே அந்த யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத் அவருடைய முன்பாக வந்து நின்ற பொழுது அப்படியே தாழ விழுந்து வணங்கி மேவிபோசேத் சொல்லுகிறாரு. அவர் என்ன நினைச்சிருப்பான், அந்த அவன் என்ன நினைச்சிருப்பான்னா, யோனத்தானுடைய மகன் சவுல சவுல் அழிந்து விட்டார், யோனத்தான் மடிந்து விட்டார், படைகள் எல்லாம் இல்லை, நம்மை ஆதரிக்கிற எந்த ஒரு கரமும் நமக்கு இல்லை, ஒருவேளை தந்திரமா வேற எதுக்காவது கூப்பிட்டுருக்காரா, கூப்பிட்டு நம்மளையும் கொலை செய்ய போகிறாரோ என்று சொல்லி பயத்தோடும் நடுக்கத்தோடும் அந்த இடத்திலே அந்த மனிதன் வந்து நிற்கிறான். நல்லா நீங்க கவனிங்க. ராஜா கூப்பிடுத காரியம் எதுக்குன்னு என்ன செய்யல, அவனுக்கு தெரியல. இருந்தாலும் பல காரியங்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. உமக்கு தயவு செய்யும்படி கூப்பிடுகிறான்னு சொன்னாலும் இவன் ஒரு பயத்தோடு கூட போகிறான். இவர் அதுக்கு தான் கூப்பிடுதாரா, இல்ல நம்மளை சதி பண்ணி கொல்லுவதற்கு கூப்பிடுகிறாரா, வேரோடு நம்முடைய குடும்பங்கள் இல்லாமல் போக பண்ண விரும்புகிறாரா என்று சொல்லி தாவீது ராஜாவுக்கு முன்னாடி வந்து நின்ற பொழுதுதான் தாவீது சொல்லுகிறார். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதோடு மட்டுமல்ல, நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய். ஒவ்வொரு நாளும் நான் சாப்பிடும் பொழுதெல்லாம் நீனும் என் கூட உட்கார்ந்து என்ன செய்யணும், சாப்பிட போகிறாய், நீ ஆசீர்வாதமாக இருக்க போகிறாய்ங்கிறதான ஒரு நற்செய்தியை சொன்ன உடனே ஒரு ஆனந்த சந்தோஷம் இந்த யோனத்தானுடைய மகனுடைய வாழ்க்கையிலே உண்டானது. அல்லேலூயா. ஏன் அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு அழைப்பு வந்தது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு நன்மை அவனை தேடி வந்தது என்று சொன்னால் ஒரே ஒரு பாயிண்ட் தான். என்ன அப்படின்னு சொன்னா, தாவீது ராஜாவுக்குள்ளாக இருந்த ஒரு நற்குணம் என்னன்னு சொன்னா இரக்கம். ஹல்லேலூயா.
அந்த இரக்கத்தினால அந்த தயை தயை செய்ய வேண்டுங்கிறதான உணர்வு தாவீது ராஜாவுக்குள்ள இருந்ததுனாலதான் இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்வு என்ன செய்திருக்கிறது, கிடைத்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்கிற நாம் அனைவரும் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதினுடைய இரக்க குணத்தினால இவனுக்கு மீண்டும் அந்த நிலங்கள் எல்லாம் என்ன செய்கிறது, கிடைக்கிறதாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்தால அஹ் ராஜா சொல்லுகிறார், தாவீது சொல்லுகிறார், ரெண்டு சாமுவேல் ஒன்பது ஒன்பதுல, ராஜா சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து அவனை நோக்கி, சவுலுக்கும் அவர் வீட்டார் எல்லாருக்கும் இருந்த யாவையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன். ஆகையால் நீ உன் குமாரரையும் உன் வேலைக்காரரையும் கூட்டிக் கொண்டு உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாகும்படி அந்த நிலத்தை பயிரிட்டு அதன் பலனை சேர்ப்பாயாக. உன் எஜமானுடைய குமாரன் மேவிபோசேத் நித்தம் என் பந்தியில் அப்பம் புசிப்பான் என்றான். சீபாவுக்கு பதினைந்து குமாரரும் இருபது வேலைக்காரரும் இருந்தார்கள் என்று வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த சீபாவுக்கு நிறைய குழந்தைகள் இருந்தது. இந்த யோனத்தானுடைய குமாரன் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலைமைகள்ல உங்களுக்கு நான் ஆஹ் சவுல் ராஜாவுக்கு இருந்த யோனத்தானுக்கு இருந்த சகல நிலங்களை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷத்தோடு அதை வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு இவர்கள் கடந்து செல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. அந்த யோனத்தானுடைய மகன் ஒவ்வொரு நாளும் தாவீது ராஜாவோடு கூட இருந்து அப்பம் சாப்பிடுகிற, ஆகாரத்தை உட்கொள்ளுகிற ஒரு மகனாக நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் இந்த யோனத்தானுடைய மகனுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையிலும் கூட அநேக நிலங்களுக்காக இடங்களுக்காக பலவிதமான வேண்டுதல்களோடு கூட கர்த்தருடைய சமூகத்துல நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட நன்மைகள் எனக்கு கிடைக்காதா? ஸ்தோத்திரம். ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயது அந்த மேவிபோசேத்துக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைமைகளை இவ்வளவு வயதாகிவிட்டது, இனி எனக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லி வேதனையோடு இருந்த அந்த மகனை தேடி வந்து கர்த்தருடைய கிருபையினால தாவீது ஆஹ் யோனத்தான் மேல் வைத்த அந்த நட்பு, அவன் மேல் வைத்த அந்த அன்பு, அது நிமித்தமாக இந்த மகனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை, ஆசீர்வாதங்களை, நிலங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையிலையும் ஒருவேளை எனக்கு நிலங்கள் இல்லை, இடங்கள் இல்லை, வேதனையோடு கூட பலவிதமான தனிமையான நேரத்தெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வர வேண்டிய நிலங்கள் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கு, எனக்கு வர வேண்டிய நிலங்கள் எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள், எனக்கு இன்னும் கிடைக்கல, இன்னும் எனக்கு வரல அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க பலவிதமான காரியங்களிலே குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்க்காத இப்படிப்பட்ட கால சூழ்நிலைமைகளிலே தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தின்படியே அவர் திரும்பவும் அந்த யோனாத்தானின் மகனுக்கு அந்த நிலங்களை கொடுத்தது போல நமக்கும் என்னென்ன நிலங்கள், என்னென்ன இடங்கள், என்னென்ன ஆசீர்வாதங்களை தேவன் தர சித்தமுள்ள கர்த்தராக காணப்படுகிறாரோ அத்தனை ஆசீர்வாதமான நிலங்களையும் இடங்களையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் தான் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா.
வசனம் சொல்லுகிறபடி பிதாவாகிய தேவன் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்மேல் வைத்த இரக்கத்தினால, நம்மேல் வைத்த அன்பினால அவர் இந்த பூமிக்கு அனுப்பினார். ஹல்லேலூயா. நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ள கூடிய வகையில இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நமக்காக கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகளை, அவருடைய வேதனைகளை, அவருடைய அடிகளை, அவமானங்களை, நிந்தனைகள் எல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பாதையிலே செல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் ஒவ்வொரு நாளும் இரக்கம் பாராட்டுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ, கர்த்தர் இணைக்க என்னை நினைக்க மறந்து விட்டாரோ என்று சொல்லி அநேக நாட்களாக நீங்கள் போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களை ஒரு நாளும் கர்த்தர் மறக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. உங்களை விட்டு விலகவும் மாட்டார். உங்களுக்கு என்ன காரியம் தேவை, என்ன தேவை என்பதை குறித்து அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை அதை தரும்படி ஏற்ற காலத்திலே அவருடைய தயவுள்ள கரம் நம்மேல அமருகிறதை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. நமக்கு தயவு பாராட்டுகிற அநேக மக்களை ஆண்டவர் நமக்கு எழுப்ப போகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஊழியத்துக்கு எழுப்ப போகிறார், உங்களுடைய குடும்பத்துக்கு எழுப்ப போகிறார். ஓ, உங் நீங்கள் இழந்த அநேக காரியங்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீர்கள் அல்லவா? அனைத்து காரியங்கள் மேலும் இந்த காலை வேளையில தேவனுடைய தயவுள்ள கரம் அமருகிறது. ஹல்லேலூயா. நீங்க இல்லாததை, ஸ்தோத்திரம், இழந்ததை, ஆஹ், அநேக நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காலத்துக்குள்ளாக கர்த்தர் இந்த கால வேளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா. அப்படின்னு சொன்னால் ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இது கிடைக்குமா இது கிடைக்காதா என்று சொல்லி நீங்க தேவ சமூகத்துல வந்திருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாமே அவராலே கிடைக்கும். நம்ம மேல வச்ச அவருடைய அன்பு பெருசு. இந்த உலகத்தார் நம்ம மேல் வைக்கிற அன்பை காட்டிலும், உலகம் நம்மளை நேசிக்கிற நேசத்தை காட்டிலும், அவர் நம்மளை ஒவ்வொரு நாள் நேசித்து போஷித்து வழி நடத்தி வருகிற கர்த்தர். எந்த ஒரு நன்மை என்ன செய்யாது, குறையவே குறையாது. நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமா இருக்கலாம், ஆனா எல்லாவற்றையும் நின்றும் அவர் விடுவித்து நம்மளை பாதுகாக்கிறதோடு மட்டுமல்ல, எலியாவை போஷித்த தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இந்த மேவிபோசேத்தை பராமரித்த தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஆகவே அவருடைய தயவுள்ள கரம் நம்மேல இருக்கிறது. அந்த யோனத்தானுடைய மகனுக்கு தயவு பாராட்டின, இரக்கம் பாராட்டின அந்த தாவீது ராஜாக்குள்ள இருந்த இரக்க குணம் இன்றைக்கு நம்மை தேவனுடைய அந்த அவருடைய பார்வையில அவருடைய இரக்க குணம் தான் நம்மளை இம்மட்டுமாய் நடத்தி வருகிறது. தொடர்ந்து நம்ம வேண்டிக் கொள்ளுகிற, நினைக்கிற, ஜெபிக்கிற அநேக அற்புதமான காரியங்களை எல்லாம் இந்த நாட்களில் மட்டுமல்ல, வருகிற எல்லா நாட்களிலும் நமக்கு நிறைவாய் தந்து அவருடைய இரக்க குணம் நம்மளை கண்டிப்பாக நடத்தும் என்கிறவர்கள் விசுவாசத்தோடு அப்படியே தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரை நீர் எங்கள் நடத்துவீரப்பா, நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைப்பதற்கும் மேலாக எங்களுக்கு நன்மைகளை செய்கிற தேவன், எங்களுக்கு வேண்டிய நிலங்களை இடங்களை எல்லாவற்றையும் நீர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக தர என் தேவன் இந்த கால வேளையில் எங்கள் மத்தியில் நீர் வந்திருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏக்கத்தோடும் வாஞ்சையோடும் பலவிதமான சங்கடங்களோடும் பிரச்சனைகளோடும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தையிலிருந்து வருகிற நன்மையான ஆசீர்வாதங்கள், இவர்கள் இழந்த அநேக இடங்கள், ஆமென், நிலங்கள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இவர்களுக்கு மாறுவதாக. தேவனுடைய தயவுள்ள கரம், இரக்கமுள்ள கரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். யாராருடைய கண்களிலே தயவு கிடைக்க வேண்டுமோ, யாராருடைய கண்களிலே கிருபை கிடைக்க வேண்டுமோ, இரக்கம் கிடைக்க வேண்டுமோ, ஆமென், எல்லா இரக்கங்களையும் தயவும் எல்லாருக்கும் கிடைக்கத்தக்கதாக ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் தந்து நிறைவாய் வழி நடத்த போகிற கிருபைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து தேவ பிள்ளைகள் மேலும் கர்த்தருடைய மகிமையின் ஆசீர்வாதங்கள் இறங்கி வருகிறபடினால் நன்றியப்பா. இவர்கள் இழந்த அநேக காரியங்களை தேவன் திருப்பி கொடுக்க நீர் போதுமான கர்த்தராக இந்த நேரத்தில் நீர் வந்து இவர்களை நீர் தொட்டு ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே என்று சொல்லுகிற தேவன், இவர்கள் எதை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை காரியங்களையும் ஆண்டவரை நீர் மனதில் வைத்த தேவனாக இரக்கம் பாராட்டுகிற கர்த்தர் சொல்லுகிறீர், பயப்படாதே என்று சொல்லுகிற உம்முடைய கிருபையுள்ள நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதபடி தேவனுடைய சமூகத்தில் தொடர்ந்து ஓட எங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் நன்மைகளையும் தந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தயவுக்காக இரக்கத்திற்காக உமக்கு கோடி நன்றி பலிகளை செலுத்துகிறோம். நீர் ஒருவரே தொடர்ந்து மகிமைப்படுவீராக. எங்க வாழ்க்கையில நாங்கள் பெற்ற எல்லா நன்மைகளுக்கும் உமக்கே நாங்கள் மகிமைய கனத்த ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.